வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம மஞ்சள் மாலை எனும் சிறுகதையை கேட்க போகிறோம். உமாங்கிற பொண்ணுக்கு மேட்ரிமோனி மூலமா ஒரு வரன் தேடி வருது. ஆனா வந்த வரன்ல நிறைய குளறுபடிகளும் இருக்கு. உமா அது என்னன்னு கண்டுபிடிச்சாளா? வந்த வரனை ஏத்துக்கிட்டாளா இல்ல நிராகரிச்சிட்டாளா? தெரிஞ்சுக்க இந்த கதையை கேளுங்க. உங்களுக்காக எழுதி சொல்லப்போவது நான் உங்கள் கங்கை பிரியா. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். மஞ்சள் மாலை. வட்டத்திற்குள் வட்டம் போட்டு வாழ்வது உமாவிற்கு பழக்கமானதுதான். ஆனால் அந்த வட்டத்தை அழிக்க ஒருவன் திடுமென வருவான் என்று உமா நினைத்ததே இல்லை. சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் கண்களை மூடி உமா தீவிரமாக அன்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். கண்களை திறந்து பார்த்தபோது அவளுக்கு எதிரில் ஒரு மூதாட்டியும் ஓர் இளைஞனும் சிரித்த முகமாய் நின்று கொண்டிருந்தனர். உமா அவர்களை பார்த்ததும் பாட்டியும் பேரனுமாக இருக்க வேண்டும் என்று யூகித்தாள். இயல்பாகவே இருவருக்கும் சிரித்த முகம் என்று யோசித்தாலே தவிர தன்னை நோக்கி குறிப்பாக சிரிக்கிறார்கள் என்ற விபரத்தை அறிய அவளுக்கு சில நொடிகள் பிடித்தன. காரணம், அவர்கள் இருவரும் இவளை பின்தொடர்ந்தபடியே இருந்தனர். வேறு ஏதாவது பொது இடத்தில் இப்படி செய்தால் கூட வெடுக்கென்று முகத்தை காட்டிவிடலாம். ஆனால் கோவிலில் எப்படி அந்த மாதிரி நடக்க முடியும்? அவளது சலனத்திற்கு அவர்களே முற்றுப்புள்ளி வைத்தனர். உமா, பாட்டி அழைத்தாள். உமா வியப்பாய் திரும்பி அவளை பார்த்தாள். என்னையா கூப்பிடுறீங்க? உமா நீதானே? ஆமா, ஆனா உங்களை தெரியலையே என்று எடுத்தாள். உமா, மாங்கல்யம் தந்துனானே மேட்ரிமோனியல்ல உன் பேரும் படமும் பதிவாகியிருக்கு, தெரியும் தானே? உமாவின் புருவங்கள் யோசனையில் சுருங்கின. உண்மையில் உமா அந்த மேட்ரிமோனியலில் தானாக பதிவு செய்யவில்லை. ஆனால் அதை பற்றி அவளது அலுவலக தோழி வர்ஷா சொன்னது மனதில் ஓடியது. உமா, இன்னும் எத்தனை நாள் இப்படி தனி மரமா இருப்ப? உனக்குன்னு ஒரு துணை வேணாம்? வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க உனக்கு யாரும் இல்லைன்னு எனக்கு புரியுது. ஆனா இன்னைக்கு தான் 1008 மேட்ரிமோனியல் சைட் இருக்குல்ல, அதுல ஒன்றுல பதிவு பண்ணி வைக்கலாமே. இல்லை உனக்கு கூச்சமா இருந்தா சொல்லு, உன் சார்பா நான் மாங்கல்யம் தந்துனானே மேட்ரிமோனியல்ல பதிவு பண்ணி வைக்கிறேன். ஐயோ வர்ஷா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே அப்புறமா பண்ணிக்கிறேன். ஆமா, நீ இப்படியே மழுப்பிட்டே இரு. நீ வேணா பாரு, ஒரு நாள் உனக்கே தெரியாம உன் பேரை போட்டு நான் பதிவு பண்ண போறேன். வர்ஷா கேலியாக சிரிக்க உமாவும் அவளுடன் இணைந்து அன்று சிரித்தாள். இது நடந்து 2 மாதங்கள் இருக்கும். ஒருவேளை விளையாட்டாய் சொன்னதை வர்ஷா செயல்படுத்தி இருந்தால்? உமா, உமா, உன்னைதான். பாட்டியின் குரல் கூழாங்கல் ஒன்று இதமாய் உருண்ட மாதிரி இருந்தது. ஹா என்று அவளை பார்த்தாள். ஆமாம் என்பது போல வேறு வழி இல்லாமல் தலையசைத்து வைத்தாள்.
உன் படத்தை கம்ப்யூட்டர்ல பார்த்ததும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதான் நேர்ல பார்க்கலாம்னு முடிவு பண்ணி கிளம்பி வந்தாச்சு. உமாவிற்கு இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று தெரியவில்லை. நான் இங்கே வருவேன்னு எப்படி தெரியும்? உமா விசாரித்தாள். இல்லை, முதல்ல உங்க வீட்டு முகவரிக்கு தான் போனோம். வீடு பூட்டி இருந்துச்சு. மேல் வீட்டுக்காரங்க தான் நீங்க வழக்கமா சனிக்கிழமை இங்க போறத பத்தி சொன்னாங்க. அந்த இளைஞன் முதல் முறையாக வாயை திறந்தான். பிசிறில்லாமல் தெளிவாக குரல் வந்தது. மேல் வீட்டு ரூபாக்கா தகவல் தந்திருக்கிறாள். அவளுக்கு இது மாதிரி வேலைகளில் நாட்டம் அதிகம் என்பது உமா அறிந்ததுதான். என் பேரன் பாண்டியன் மெயின் ரோட்ல டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கான். தங்கமான பையன். இவன் அம்மா போன வருஷம் காலமாகிட்டா. இவனுக்கு நானும் என் பையனும் தான் உறவு. என் பையனுக்கும் பக்கவாதம், நடமாட முடியாது. நான் தான் இந்த வயசுல இவனுக்காக ஓடி வர வேண்டிய சூழல்ல இருக்கேன். அது என்னவோ தெரியல, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னு நினைச்சுக்காத. உன்னை பார்த்ததும் அவ்வளோ பிடிச்சு போச்சு. உனக்கும் அப்பா அம்மா இல்லைன்னு எழுதியிருந்த. ஹாஸ்பிட்டல்ல லேப் டெக்னீஷியனா இருக்க, சரிதானே? வேற ஏதாவது விவரம் சொல்லணுமா உமா? உமாவிற்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. பாட்டி, எனக்கு ஒரு 2 நாள் டைம் வேணும். திடீர்னு இன்னைக்கு நீங்க வந்து இப்படியெல்லாம் கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. என்னை பத்தி சொல்ல பெருசா இல்லை. எனக்கு ஒரே வீடு தான். கீழ் போர்ஷனில் நான் தனியாக தங்கியிருக்கேன். மேலே வாடகைக்கு விட்டிருக்கேன். ஒரு தடவை எங்கள் அப்பா அம்மா காவேரி ஆற்றுக்கு பித்ரு தர்ப்பணம் பண்ண போயிருந்தாங்க. அப்போது அங்கே ஆற்றுல குளிக்கிறப்போ அப்பா சுழல்ல மாட்டிட்டார். அம்மா அவரை பிடிச்சு இழுக்க போய் தானும் மாட்டிக்கிட்டாங்க. ராத்திரி வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனவங்க பொணமாக தான் திரும்பி வந்தாங்க. அப்போ நான் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயரில் இருந்தேன். நானே பேங்க்ல லோன் வாங்கி மீதி படிப்பையும் கஷ்டப்பட்டு முடித்தேன். அப்புறம் ஒரு வேலையை தேடிட்டு அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன். சாதாரணமாக சொல்லிட்டோமா, எவ்வளோ பெரிய விஷயம் இது. பாட்டி சிலாகித்தாள். லேசாக சிரித்த உமா தன் கைகடிகாரத்தை திருப்பி மணி பார்த்தாள். நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பணும், உமா இழுத்தாள். ஓ பாருங்க, ஜஸ்ட் எங்க ஃபோன் நம்பர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க என்று பாண்டியன் கூறி எண்களை பகிர்ந்தான். இது நடந்து 2 நாட்கள் ஓடிவிட்டன. அந்த குறுகுறுப்பு மட்டும் உமாவை விட்டு போகவே இல்லை. இனம் புரியாத ஒருவித மகிழ்ச்சி, ஒருவித பெருமை எல்லாம் அவளை சூழ்ந்து ஆட்டி படைத்தன. ஆனால் இன்னுமே அவள் முடிவை எடுத்திருக்கவில்லை. காரணம், வர்ஷாவும் தனக்காக பதிவு செய்யவில்லையாம். அப்படியென்றால் யார் செய்தது? கேள்வி மூளையை குடைந்தது. உமா அந்த மேட்ரிமோனியை அழைத்து விசாரித்தாள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இமெயில் ஐடியை தந்து இதன் மூலமே பதிவு செய்யப்பட்டுள்ளதாய் தகவல் நல்கினர். சாந்தினி என்ற பெயர் கொண்ட அந்த மின்னஞ்சல் முகவரி யாருடையது? அதையும் ஒரு வழியாய் கண்டுபிடித்து அதன் உரிமையாளரின் போன் நம்பரை பிடித்தாள். உமாவிற்கு சற்று பதற்றமாக இருந்தது. மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அந்த எண்களுக்கு அழைத்தாள். எதிர்பக்கம் ஓர் ஆணின் குரல். உமா திகைத்தாள். ஹலோ ஹலோ, யார் பேசுறது? நான் வந்து சாந்தினின்னு யாராச்சும் அங்கே இருக்காங்களா? சாந்தினியா? நீங்க யாரு பேசுறது? நான் உமா. என்ன விஷயம்? நான் சாந்தினி கிட்ட தான் பேசணும். எதிர்முனையில் சன்னமான சிரிப்பு. அப்ப நீங்க மேல் உலகம்தான் போகணும். சாந்தினி என்னோட தங்கச்சி, அவங்க இறந்துட்டாங்க. உமா அதிர்ந்தாள். இந்த ஃபோன் நம்பர்?
இது சாந்தினியோடது தான். அவ இருந்த வரைக்கும் யூஸ் பண்ணா. இப்போ சும்மா தான் கிடக்குது. கேம்ஸ் விளையாட, வீடியோஸ் பார்க்க யூஸ் பண்ணுவோம். யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க? அவசரமாய் உமா கேட்டாள். ஹலோ, யாருமா நீ? சும்மா சொந்த விஷயத்தெல்லாம் இஷ்டத்துக்கு கேட்குற? அவர் கோபமாய் கேட்டுவிட்டு இணைப்பை துண்டித்தார். உமாவிற்கு ஒரு மாதிரி இருந்தது. இருந்தாலும் வேறு வழி தெரியாமல் மீண்டும் அவரையே அழைத்தாள். ஹலோ. குரலை கண்டுகொண்டு கோபமாய் அவர் பேசினார். ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? சாரி, எனக்கு வேற வழி தெரியல சார். நான் விஷயத்தை சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க ப்ளீஸ். உண்மையான குரலில் பேசினாள். அது அவரை அசைத்தது. சரி சொல்லு. அவள் விஷயத்தை விளக்கினாள். அவர் சற்று நிதானமானார். அப்போ எங்க வீட்டில் இருந்துதான் யாரோ உனக்கு பதிவு பண்ணியிருக்கணும். ஆமா சார், அப்படிதான் இருக்கணும். நான் பண்ணல. என்னை தவிர என் அம்மாவும் பையனும் தான் இருக்காங்க. அம்மா பேரு வாசுகி, பையன் பேரு பாண்டியன். உமா திகைத்தாள். உங்களால நடக்க முடியாதா? உமா இழுத்தாள். ஆமா, பக்கவாதம். உனக்கு எப்படி தெரியும்? அவர் ஆச்சரியமாய் கேட்டார். உமா அதற்கு பதில் சொல்ல இயலாமல் இணைப்பை வெட்டி இருந்தாள். தன்னை மீறி உமா அழுதாள். தான் முட்டாளாக்கப்பட்டிருக்கிறோமா? கோபமும் சேர்ந்து பொங்கியது. இவர்களே பதிவும் செய்துவிட்டு பொண்ணும் கேட்டு வருகிறார்களாம். ச்சே, என்ன ஒரு பித்தலாட்டம்! அன்று பாண்டியன் தந்த எண்ணிற்கு அழைத்தாள். ஹலோ, நான் உமா பேசுறேன். சொல்லுங்க உமா. நல்லா நடிக்கிறீங்க பாண்டியன். உணர்ச்சி முட்ட குரல் வெடித்தது. உமா, எனக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. மேட்ரிமோனியல்ல நீங்களே பதிவும் பண்ணிட்டு எதுக்கு பெண் கேட்டு நாடகம் ஆடுனீங்க? உமா, நாம சாயந்தரம் சந்திக்கலாம், எல்லாத்தையும் பேசிக்கலாம். அதே கோவிலுக்கு வாங்க. அவன் சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்தான். மாலை கோவில். சாரி உமா. உமா அவனை பார்த்தாள். நீங்க நினைக்கிற மாதிரி நான் பதிவு பண்ணல. பாட்டியா? என்னோட ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸா? ஆமா, போன வாரம் என்னோட புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வச்சிருந்தோம். அதுக்கு என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சூர்யாவும் நித்யனும் வந்திருந்தாங்க. எங்க செட்லேயே எனக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆகல. காலேஜில் லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணத்து மேலே எல்லாம் ஆர்வம் இல்லாமல் போச்சு. அன்னைக்கு வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட பாட்டி இதை பற்றி புலம்பி தள்ளிட்டாங்க. அப்போ நித்யன் யாருக்கும் தெரியாம எங்கள் அத்தை ஃபோன் மூலமாக உங்களை பற்றின விவரங்களை பதிவு பண்ணினான். அப்புறம் எங்கள் பாட்டிக்கிட்ட பொண்ணு தேடுற மாதிரி பாவலா பண்ணி அவனே பதிவு பண்ணி வச்சிருந்த உங்க ப்ரொஃபைலை காட்டினான். அது என்னவோ தெரியல, பாட்டிக்கு உங்களை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சு போச்சு என்று அவன் ஒரு கணம் நிறுத்திவிட்டு தொடர்ந்தான். பாட்டிக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான். நித்யனுக்கு எப்படி என்னை பத்தின அவ்வளோ விவரமும் கிடைச்சது? உமா, நித்யன் உங்க கூட வேலை பார்க்குற வர்ஷாவோட கணவர். வர்ஷா உங்களை பத்தி வீட்டில் அடிக்கடி சொல்லி வருத்தப்படுவாங்களாம். நானே மேட்ரிமோனியில பதிவு பண்ணி அவளுக்கு நல்ல வரன் தேட போறேன்னு சொல்லுவாங்களாம். அது அவனோட மண்டையில கிளிக் ஆகிடுச்சு. பொண்டாட்டி வகையில அவளோட ஃப்ரெண்டா இருக்கிற ஒரு நல்ல பொண்ணும், நம்ம வகையில ஃப்ரெண்டா இருக்கிற ஒரு நல்ல பையனும், அது நான் தான் கஷ்டப்படுறாங்களேன்னு நாம சேர்த்து வைக்கலாம்னு இப்படியெல்லாம் ஆர்வக்கோளாறுல பண்ணிட்டான். அதுக்கு எங்க ஃபோனே யூஸ் பண்ணியிருக்கான் படவா. காலையில இப்படி பொண்ணு பார்த்தோம்னு அவனுக்கு ஃபோன்ல செய்தி சொன்னப்பதான் திருடன் எல்லாத்தையும் பயந்துட்டு சொல்லிட்டான்.
உமா சிரிக்க தொடங்கியிருந்தாள். அப்போ இந்த சிரிப்புக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் பண்ணிக்கலாமா? உமா இன்னும் பலமாய் சிரித்தாள். முகூர்த்தம் வந்துடுச்சு. அதே நேரம் ஐயர் யாரிடமோ இப்படி பேசிக்கொண்டு கடந்தார். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள் மற்றும் முகநூல் பக்கங்களில் பகிருங்கள். கரைதொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். விரைவில் இன்னொரு நல்ல கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.